மக்களை, இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வந்துட்டு புக்கி பிந்தானுக்கு வந்திருக்கிறோம். புக்கி பிந்தானுக்கு எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா வந்துட்டு ஹமீதியா நாசி கண்டார், அந்த நாசி கண்டாரை சாப்பிட்றதுக்காக தான் வந்திருக்கு. வாங்க போகலாம் ஹமீதியா நாசி கண்டாரை நோக்கி. இதில் பெரிய விஷயம் என்னென்னா, அந்த ரோட்டை கிராஸ் பண்ணி போகிறதே பெரிய விஷயமா இருக்குங்க. ஏன்னா சரியான டிராஃபிக் ஏரியா, அதுலேயும் நம்ம வந்து சிக்னல் போட்டோன்னா ஓடி வரணும். சரி வாங்க அப்படியே போய் பேசிக்கிட்டே போவோம். என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு போகிற வழியில் நம்ம என்ன பண்ணுவோம் பார்ப்போம், ஒன்று ஒன்றா என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும். என்ன ரொம்ப வந்து விசேஷம்னா வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக வந்து மலாய் மக்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதான் போலீஸ்லாம் ஹெவியாக வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், ஒருத்தர் வந்து பிச்சை எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஜாமான் விற்றுக்கிட்டு இருக்கிறாரு. இப்படியோ நம்ம போனோம் அப்படின்னா டமஸ்கஸ் அரப் ரெஸ்டாரண்ட் வந்து ஃபுட்டு ஃபுல்லாக க்யூவு, உட்காந்து சாப்பிட்றதுக்காகவே இவ்வளோ க்யூவுனா இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறேங்க. அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸான வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் தான் இந்த டமஸ்கஸ் வந்து ரெஸ்டாரண்ட்டு. ஒரு நாளைக்கு இங்கேயே நம்ம வருவோம். இப்போ வந்து ஹமீதியா நாசி கண்டார் பக்கத்தில் தான் வந்துருச்சு. நம்ம போவோம் ஹமீதியா நாசி கண்டாருக்கு. என்னென்ன இருக்குங்கிறதையும் பார்ப்போம். ஹெவியாக சாப்பிடுவோம். என்னென்ன சாப்பாடுங்கிறத நீங்களே பாருங்கள் வீடியோவில். இப்போ பாருங்கள், கடையை சாப்பிட போகிற நேரத்தில் இவர் ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்கிறாரு. இவருக்கு ஒரு வேலை இல்லைங்க, எப்போ பார்த்தாலும் இப்படி தாங்க வந்துட்டு ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்கிறார். சாப்பிட வாங்கன்னு சொன்னால் ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்கிறாரு. சாப்பாட்டுக்குன்னு எங்கெங்கே போகலான்னு கேட்டால் இந்த மனுஷன் சொல்லிடுவார் எல்லா இடத்தையும், இங்கே எங்கே போவோம் அங்கே எங்கே போகணும். அப்படி தான் அவர் வந்து நம்மளை கூப்பிட்டு வந்திருக்கிறாரு. உள்ளே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இன்டீரியல் டிசைன்ஸ்லாம் வந்துட்டு ரொம்ப அழகாக சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. இந்த டிசைன் வந்து நல்லா பார்த்து பார்த்து பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், சைடில் வந்து மீன் மண்டை, ஒரு மீன் மண்டை வந்து 180 வெள்ளியாம். இந்த இறால் ஒரு இறால் வந்து 50 வெள்ளியாம். எப்பா சரியான ரேட்டு. நம்ம மீன் மண்டையெல்லாம் சொந்தமாக கறியாக்கி சாப்பிட்டுக்கிற வேண்டியது தான். நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ வந்த வேலையை மட்டும் பார்ப்போம். நாசி கண்டாரில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். உள்ளே வந்து ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து அவங்களுடைய அந்த பரம்பரையாக அந்த கடையை வச்சு நடத்தியிருப்பாங்கல்ல, அவங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க ஃபுல்லாக வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. யார் யார் இதுலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஃபுல்லாக பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து கவுண்டர் செட்டிங் வந்து நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. டிஸ்பிளே, அதாவது ஃபுட்டை வந்து வைக்கிறதுக்கு ஒரு டிஸ்பிளே செட்டிங் வந்து செம்மையாக பண்ணியிருக்கிறாங்கங்க. கோழி, பொரித்த கோழி, அதுக்கு பக்கத்தில் வந்து இறாலு, கனவா மீன் ரெண்டையும் வந்து நல்லா பெரிய பெருசாக வந்து பொரிச்சு வச்சுருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் சிறுசாக வந்து பேபி நண்டு, இது எல்லாத்தையும் பொரிச்சு வச்சுருக்கிறாங்க. இந்த இறாலு எல்லாம் ஒரு இறாலு வந்து 50 வெள்ளி. என்ன அதுக்கடையில் வந்து நம்மளுக்கு வந்து சாப்பாடு வந்து என்ன பண்ணிக்கணும்னா, நம்ம எப்போவுமே வந்து ஐயாம் பவாங் இந்த மாதிரி தான் வந்து நம்ம சாப்பிடுவோம். இப்போ வந்து நண்பருக்கு வந்து எடுத்துருக்கிறாப்புல, பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்து வர்றவர் தான் நமக்கு எடுக்க போகிறாரு. என்ன சாப்பாடு வந்து சாப்பிடுங்கிறத பாருங்கள்.
ஐயாம் பவாங்க நான் சொல்லியிருக்கிறேன், ஐயாம் பவாங்க எடுத்து வைங்கன்றேன், எடுத்து வச்சுருக்கிறாரு. அடுத்ததாக வந்து இது அவிச்ச முட்டை வேணாம், எனக்கு வந்து பொரிச்ச முட்டை வைங்கன்றேன், பொரிச்ச முட்டை வைக்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக வந்து கறியை ஃபுல்லாக வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா மிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். மிக்ஸ் பண்ணுறாரு கறியை ஃபுல்லாக. குழம்பு நம்ம ஊரில் குழம்புன்னு சொல்லுவோம், Malaysia வில் வந்து கறிம்பாங்க. அது அப்படியே அப்படியே மாறி வரும். அடுத்ததாக வந்து வெண்டிக்காய், நம்மளுக்கு தேவையான வெண்டிக்காய், அதை ஒரு கரண்டி வைங்க அப்படின்ட்டுருக்கேன். வெண்டிக்காய். அடுத்ததாக வந்து மாட்டு இறைச்சி, மாட்டுக்கறி ஒரு துண்டு வைக்க சொல்லியிருக்கிறேன். மாட்டுக்கறி தான் வந்து இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இதில் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறது வந்து இந்த ஐயாம் பவாங்கு தாங்க வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஐயாம் பவாங் வந்து ரொம்ப பிடிக்கும். பிரியாணிக்கு இந்த மாதிரி இதுக்கெலாம் நம்ம வந்து சாப்பிட்லாம். கவுண்டர் கொண்டு வந்துட்டாப்புல. ஆனால் பில்லு எவ்வளோ வரப்போகுதுன்னு தெரில. நண்பர் வந்து பாருங்கள், ஒரே ஒரு கோழியும் இதையும் எடுத்துருக்கிறாப்புல. வீணாக போன ஆள் கொஞ்சம் இன்னும் ரெண்டு ஐட்டத்தை எடுத்துருக்கலாம்ல, சொல்கிறேன் கேட்க மாட்டேன்ட்டார். சரி ஓகே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து எப்படின்னா அந்த சப்ளை பண்ணுற ஆள்களும் சரி, சமைக்கிற ஆள்களும் சரி, அந்த பழைய காலத்து Malaysia வில் வந்து பழைய காலத்தில் வந்து அந்த ஆட்கள் எப்படி இருப்பாங்களோ, நம்ம இந்தியன்ஸை வந்து எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரியே வந்து பெல்ட்டு போட்டு, இது எங்கள் ஊர்லலாம் வந்து என்னென்னா எங்கள் அப்பாவெலாம் நிறையா கட்டியிருக்காங்க. அப்பான்னா தாத்தா வந்து இந்த மாதிரி பெல்ட்டு கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி பெல்ட்லாம் வந்து உடுத்திக்கிட்டு இது கைலியை கட்டிக்கிட்டு இந்த மாதிரி பெல்ட்டை போட்டுக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி பனியனையும் போட்டுக்கிட்டு ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மக்கள், அதாவது வந்து இந்தியன்ஸ் வந்து நாசி கண்டார் வந்து சாப்பாடு விற்க போகும்போது இந்த ஒரு கெட்டப்பில் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா விற்றுருக்குறாங்க. அதே கான்செப்டில் அதே கெட்டப்லேயே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த ஹமீதியா ரெஸ்டாரண்ட் வந்து ஃபுல்லாக வந்து அவங்கள வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. அவன் சப்ளை எல்லா ஆள்களையுமே வந்து அந்த மாதிரியே கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சில ஆள்களுக்கு மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பேண்ட் ஷர்ட் போட்டு அதை வந்து யூனிஃபார்ம் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு வந்து இப்படி ஒரு யூனிஃபார்மை கொடுத்து ரொம்ப வந்து கவர்ந்து எடுத்துருக்குறாங்க. மக்கள் வந்து ரொம்ப என்ன பண்ணுறாங்கன்னா வர்றாங்க. எப்போ பார்த்தாலும் இந்த மனுஷன் என்ன பண்ணிடுறாரு, முந்திக்கிறாருங்க பில்லு கட்டுறதுக்கு. இவரை மாதிரி ஆளுகள்லாம் நமக்கு இருக்க போகும்போது நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. நம்ம மாட்டில் என்ன பண்ணலாம், சாப்பாடை வாங்கிட்டு இவர்களை பில் கட்ட சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். பில்லை கட்டிட்டு சாப்பாடு எடுக்கலாம் போனால் சாப்பாடை வந்து நாங்கள் மேலே கொண்டு போக சொல்லிட்டோம், நீங்கள் போங்க அப்படின்ட்டாங்க. சரி மேலே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கு, நம்ம இப்போ மேலே போகிறோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் மேலே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த போகிறதுக்கு வந்து படிக்கட்டையும் வந்து நல்லா வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. பாருங்கள், நம்ம ஆள் வந்து சாப்பாடை வாங்கிட்டு எவ்வளோ போஸ் கொடுத்துக்கிட்டு அழகாக சிரிச்சு முகத்தோடு வர்றாரு. வாங்க சார் வாங்க, வந்து உட்காந்து சாப்பிடுவோம் வாங்க. நாசி கண்டார், நாசி கண்டார் பேரை கேட்டாலே சும்மா அதிரதில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க நாசி கண்டார் சாப்பிட்றதுக்கு. வாங்க இப்போ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
Lost in this cosmic abyss, my mind takes flight.
Dub echoes pulsating.
நாசி கண்டார் வாசம் சும்மா அப்படி தாங்க இருக்குது. இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒன்று ஒன்றா வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா டேஸ்ட் பண்ணுவோம். இதில் வந்து ஐயாம் பவாங்க பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. நம்ம இப்போ வந்து ஒன்று ஒன்றா டேஸ்ட் பண்ணுவோம். அதோட இன்னொரு விஷயம் என்னென்னா வந்துட்டு துவையல் வந்து வச்சுருக்குறாங்க, புளி துவையல் செம்மையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து அதாவது கணவாய் மீன் முட்டை இருக்குல்ல, நமக்கு ரொம்ப பிடிச்சது கணவாய் மீன் முட்டை, அதுவும் வந்து நம்ம எடுத்துருக்கு. வாங்க பார்ப்போம் அப்படின்னு. ஆகா, சும்மா அப்படி தாங்க இருக்குது சாப்பிட்றதுக்கு. அடுத்ததாக வந்து துவையலும் வந்து நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. அந்த தண்ணி, அதாவது தண்ணி போடுறவனா டீ கலக்கிறவங்க வந்து லஸ்ஸி மேங்கோ இருக்குது, இதை சாப்பிடுங்க சூப்பராக இருக்குங்க, சூப்பராக. டேய் லஸ்ஸி மேங்கோலாம் நாங்கள் ஏற்கனவே நிறையா சாப்பிட்டோம்டா அப்படின்னா ரொம்ப இங்கே ஸ்பெஷலாக போடுறோம்டா, சரி கொண்டுட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், லஸ்ஸி மாங்காவை கொண்டு வந்தேன். எனக்கு ஒரு லஸ்ஸி மாங்காவும் அவருக்கு வந்து ஒரு லெமனு ஹாட் லெமன் ஒன்று சொல்லியிருந்தோம். ரெண்டையும் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அதே மாதிரி வந்து சாப்பாடு வந்து வேறு லெவலில் இருக்குங்க. சாப்பாடு வந்து செம்மையாக இருக்குது. நம்ம வந்து எங்கேயும் சாப்பிட்டதில்ல. நாசி கண்டார் ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு மாதிரியான டேஸ்ட்டுகளை வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த கடையில் ஒரு மாதிரியான டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. சும்மா அப்படித்தான் இருக்குது. நீங்கள் புக்கிப்பிந்தான் Malaysia வந்தீங்கன்னா புக்கிப்பிந்தானில் இந்த கடை வந்து இருக்குது. இந்த கடையில் வந்து சாப்பிட்டு பாருங்கள். வாங்க இப்போ மேங்கோ லஸ்ஸியை வந்து டேஸ்ட் பண்ணுவோம். மேங்கோ லஸ்ஸி வந்து எப்படின்னா பெரிய லெவலில் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரிலாம் இல்லை. ஓகே, அல்ஹம் குடிக்கலாம் அந்த மாதிரி தான் இருக்குது. பெருசாக வந்து சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம ஊரில் போடுற ஸ்டைல் வேறு, இங்கே போடுற ஸ்டைல் வேறு. இங்கே வந்து மேங்கோ லஸ்ஸி அப்படிங்கிறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாக்கெட் தயிர் தான். பாக்கெட் தயிர்னால் வந்து ப்ராடக்ட் பண்ணுவாங்கள்ல அவங்களுடைய இது நேராக வந்து இதாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது வந்து சொந்தமாக போட்டோம் அப்படின்னா அந்த தயிருக்கு அந்த லஸ்ஸிக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சாப்பாடு சாப்பிட்டு முடித்தாச்சு. இப்போ எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. தட்டை வந்து கழுவவே தேவையில்லை, அந்தளவுக்கு நல்லா வந்து சுத்தமாக வலிச்சு எடுத்தாச்சு. சாப்பாடும் அந்தளவுக்கு நல்லா ருசியாக இருந்ததுனால நம்ம வந்து அதுக்கு என்ன பண்ணியாச்சு, ஃபுல்லாக வந்து வலிச்சு எடுத்து சாப்பிட்டாச்சு. நீங்கள் என்ன பண்ணுங்கள், புக்கிப்பந்தான் Malaysia வந்தீங்க அப்படின்னா புக்கிப்பந்தான், அதாவது வந்து மஸ்ஜித் இந்தியாவுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த இடம் தான் வந்து ரொம்ப பக்கத்தில் தான் வந்து சாப்பிட்டு பாருங்கள். கொடுத்த காசுக்கு ஒருத்தாக இருக்குங்க. ஓகே, இதுதான் வந்து டீ போடுற மேஜை இடம். இங்கே வந்து ஜூஸு டீ எல்லாம் போட்டு கொடுப்பாங்க. ஆனால் எல்லாமே வந்து மலேசியனுடைய ட்ரிங்க்ஸ் வந்து நம்ம பார்க்கும்போது அதிசயமாக இருக்குது. புதுசாக பார்த்தோம்னா என்னடா இப்படிலாமா குடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே அப்படி தான் குடிப்பாங்க. சாயாவில் ஐஸ் போட்டு குடிப்பாங்க, மைலோவில் ஐஸ் போட்டு குடிப்பாங்க, நெஸ்காஃபியில் ஐஸ் போட்டு குடிப்பாங்க, ஹார்லிக்ஸில் ஐஸ் போட்டு குடிப்பாங்க. இப்படி எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஐஸ் போட்டு தான் குடிப்பாங்க. அந்தளவுக்கு வந்து இங்கே வந்து ரொம்ப வந்து ஃபேமஸாக இருக்குது எல்லாமே.
ஓகே மக்களே, இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு ஹமீதியா ரெஸ்டாரண்ட்டில் ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டுட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்தோடனே சும்மா ராகத்தாக அப்படி தான் இருக்குது. ஏன்னா உள்ளுக்குள்ளே ஏசியில் நாங்கள் உட்காரல, வெளியில் வந்து ஏசியை விட்டு தாண்டி உட்காந்துருந்தோம். சாப்பாடும் வந்து கொடுத்த காசுக்கு நல்ல ஒர்த்து. 63 வெள்ளி மொத்தமாக வந்துச்சு. இதில் எனக்கு தான் அதிகமாக வந்திருக்கு.